தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருந்தது. தமிழகத்தில் அநேக இடங்களில் வட தமிழக கடலோரப் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களிலும், தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. அதே சமயம் இந்த தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மெதுவாக தென்மேற்கு திசையில் நகர்ந்து மூன்றாம் தேதி வட தமிழக, புதுவை கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுக்குறைந்து அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறையக்கூடும். தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தேதியை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான்காம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஐந்தாம் தேதி தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள் பொறுத்தவரை நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை.
வங்கக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை அங்கேயும் நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. அரபிக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை நான்காம் தேதி லட்சத்தீவு பகுதிகள் மற்றும் கேரளா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே சமயம் இந்த மாத இறுதியில் அதி கனமழை கூட பதிவாக வாய்ப்புள்ளது. இந்த டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. அதை குறித்து இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: சென்னை எண்ணூர், செங்கல்பட்டு மாவட்டம் இந்துஸ்தான் பல்கலைக்கழகம் ஏஆர்ஜி தலா பதினைந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தலா பதிமூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. புதுக்கோட்டை, திருமயம், திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் தலா பன்னெண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. செங்கல்பட்டு சத்யபாமா பல்கலைக்கழகம் ஏஆர்ஜி, சென்னை மணலி புதுநகரம், செங்கல்பட்டு மாவட்டம் விஐடி சென்னை, செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டம் கும்மிடியான் மலை, புதுக்கோட்டை மாவட்டம் இலும்பூர் தலா பதினொன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம், கடலூர் மாவட்டம் வடக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் தலா பத்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் ஏடபிள்யூஎஸ், சென்னை கத்திவாக்கம், தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வாசல் தென்பாதி, சென்னை பெரம்பூர், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, புதுச்சேரி மாவட்டம் பார்க்கூர் தலா ஒன்பது சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, விழுப்புரம் மாவட்டம் வல்லம், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தலா எட்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார், காரைக்கால், சென்னை சோழிங்கநல்லூர், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர், கடலூர் மாவட்டம் நெய்வேலி ஏடபிள்யூஎஸ் தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை அயனாவரம் தாலுகா அலுவலகம், சென்னை உத்தண்டி, தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு, திருவாரூர், காரைக்கால், மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி, சென்னை தண்டையார்பேட்டை, சென்னை மடிப்பாக்கம், விழுப்புரம் மாவட்டம் அரக்கூர், கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஏஆர்ஜி தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மதுரை வாடிப்பட்டி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி, கடலூர் மாவட்டம் வேப்பூர், திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி, கடலூர் மாவட்டம் காட்டுமயிலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம், மதுரை மாவட்டம் புலிப்பட்டி, சென்னை பெருங்குடி, புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர், சிவகங்கை, ராணிப்பேட்டை மாவட்டம் தலா ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி, புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம், புதுக்கோட்டை மாவட்டம் உடையாளிப்பட்டி, மதுரை மாவட்டம் தானியமங்கலம், ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பொதுப்பணித்துறை, திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு, சென்னை எம்ஜிஆர் நகர், விழுப்புரம் மாவட்டம் செம்மேடு, மதுரை மாவட்டம் கல்லந்திரி தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை லைட் ஹவுஸ், காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டம் அவலனூர், கடலூர் மாவட்டம் கீழச்செருவை, செங்கல்பட்டு மாவட்டம் கோரம்பாக்கம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தலா மூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர், கன்னியாகுமரி மாவட்டம் பாலமூர், புதுச்சேரி, மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், மதுரை மாவட்டம் ஏழுமலை, தேனி மாவட்டம் அரண்மனைப்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் கோவிலங்குளம், நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி, கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி, நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துவாக்குடி தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். அதே சமயம் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மீண்டும் உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அறிவிக்கப்படும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்பதும் ஷேர் பண்ணிக்கோங்க.